அகநானூறு பாடல். பாலை தலைவனும் தலைவியும் பாலை நிலத்தில் சந்தித்தல். திணை: பாலை. துறை: புணர்ந்து உடன் போயின காலை இடைச் சுரத்துப் பட்டதனை மீண்டு வந்த காலத்துத் தோழிக்குத் தலைமகன் சொல்லியது. பாடியவர்: பாலை பாடிய பெருங்கடுங்கோ. பாடப்பட்டவர்: தலைமகன். காண பாதிரி கருந் தகட்டு ஒள்வி வேனில் அதிரலொடு விரைஇ காண்வர செல் ஐங் கூந்தல் அழுத்தி மெல்லின தேம் பாய் மராம் அடைச்சி வான் கோல் இலங்கு வளை தவிர்ப்ப வீசி சிலம்பு நகச்சில் மெல் ஒதுக்கமொடு மென்மெல இயலி அணி மான் சிறுபுறம் காண்கம் சிறு நனி எ என ஏகல் நாணி ஒய் என மாக்கொள் நோக்கமொடு மடம் கொளச் சகை நின்று தலை இறைஞ்சி ஓலை அது கண்டு யாம் முந்துறுதல் செல்லேம் இடை அருஞ் சுரத்து அல்கிய மேயிரும் புலி களிறு அட்டுக் குழுமும் ஓசையும் களி ஒட்டு வில்லோர் குறும்பில் ததும்பும் வல்வாய்க் கடுந் துடிப்பாணியும் கேட்டே. காட்டில் பூக்கும் பாதிரி மரத்தின் கருமையான பூவிதழ்களை வேனிற்காலத்து அதிரல் பூவுடன் கலந்து அழகாக சிறிதளவு கூந்தலில் செருகினாள். மெல்லிய கொத்துகளையுடைய தேன் சொட்டும் மராமரத்தின் பூக்களை கூந்தலில் அடைத்தாள். ஒளிவீசும் வளையல்களை ஒலிக்கச் செய்தாள். சிலம்புகள் ஒலிக்க மெதுவாக நடந்து வந்தாள். உன் அழகிய சிறிய முதுகைக் காண விரும்புகிறோம், கொஞ்சம் தூரம் செல் என்று நாங்கள் கூறினோம். அதற்கு அவள் வெட்கப்பட்டு பெரிய கண்களில் நாணத்துடன் மெதுவாகத் தலை குனிந்து நின்றாள். அதைக் கண்ட நாங்கள் அவளை நெருங்கி செல்லவில்லை. பெரிய புலிகள் யானைகளை வேட்டையாடும் ஓசையும் கள்ளுண்ட வில் வீரர்களின் குடியிருப்புகளில் துடி இசையின் ஒலி ததும்பும் கொடிய பாலை வழியில் தங்கி விட்டோம். சிறுமி ஒருத்தி காணப் பாதிரி மலர்களையும் பிற மலர்களையும் கூந்தலில் சூடி மெதுவாக நடந்து வருகிறாள். அவளுடைய அழகிய சிறிய புறத்தை காண ஆசைப்பட்டு மெதுவாக நடக்கும்படி கூறுகிறார்கள். அவள் நாணத்துடன் தலை குனிந்து நிற்கிறாள். இதைக் கண்ட தலைவன் மேலும் செல்ல முடியாமல் புலிகள் யானைகளை வேட்டையாடும் கொடிய காட்டு வழியில் தங்குகிறான். அங்கு வில் வீரர்களின் ஆரவாரத்தையும் துடி இசையையும் கேட்கிறான். தலைவியின் அழகு தலைவனை அந்த இடத்திலேயே நிறுத்திவிடுகிறது.